செவன்டி டூல எம்ஜிஆரோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் மதுரை திண்டுக்கல் மாயாதேவர் இருக்கிறார் ஏடிஎம் கே ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் பயங்கர குரவு அதுல சுப்பிரமணியம் ஒரு பையன் செத்து போயிடுவான் உனக்கு அப்போ தான் கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆகும் ஏழு மாசமா இருக்கு ஒய்ஃப் பிரெக்னென்ட் ஆகா செத்து போயிடுவான் அந்த கூட்டம் வந்து ஒரு இதாயி அவன் வந்து அந்த பையன் செத்து போயிடுவான் இது நடக்கிறது செவன்டி ல ஐ கோஸ் மதுரை கலெக்டர் எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் மேல அந்த யூனிவர்சிட்டி தரக்கிறோம் அதை தெரசா விமன்ஸ் யூனிவர்சிட்டி தரக்கிறோம் இப்போ போகும்போது நான் சிஎம் காளிமுத்து மினிஸ்டர் எல்லாம் ஒரே வண்டியில் ஒரே காரில் வரும் அப்போ வந்து எம்ஜிஆர் கிட்ட சொல்கிறார் வந்து இந்த இடத்துல தான் திண்டுக்கல்ல அப்போ வந்து சுப்பிரமணியன்னு ஒரு பையன் சேர்த்து போயிட்டான் இந்த பொண்ணு சின்ன பொண்ணு அப்போ கல்யாணம் தான் ஆறு மாசம் ஆயிருந்தது குழந்தை அவங்களாம் இப்போ இங்க எப்படி இருக்காங்க என்னன்னு தெரியல நீங்க வந்து கொஞ்சம் விசாரிச்சு எனக்கு சொல்றீங்களா ஓகே ஆனால் என் மனசில் ஒரு தாட்டு என்னடா இது எயிட்டி ஃபைவ்

நான் சொன்னேன் அது என்ன அது எப்படி சிஎம் மேடைக்கு வராமல் வந்து நான் போய் ஏன் உங்களுக்கு ப்ரோக்ராம் இல்லை நாங்கள் சரியா பண்ணலன்னு நினைக்கிறீங்களா ப்ரோக்ராம் நல்லா நடத்தலையா ஐயோ அப்படிலாம் சொல்லுங்க நீங்க நடத்தும் போது எப்படி நல்லா நட நீங்க இங்க வந்துருக்க கிரௌடை பாருங்க ஆஹ் நல்ல க்ரௌட் எப்போ உங்களுக்கு வர க்ரௌட் தானே இதில் என்ன அதிசயம் அப்படின்னு இல்லை பாருங்க கன்னியாஸ்திரிகள் அவங்க எல்லாம் வந்திருக்காங்க ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ நான் மேடையில் வந்தா எனக்கு இருக்கிற கிரௌடை சத்தம் போடும் தலைவர் அழகன்னும் அவங்களுக்குலாம் அன்இீஸியா ஃபீல் பண்ணுவாங்க அவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து பப்ளிக் மீட்டிங் வராத ஆளுங்க அவங்க இங்கே வந்திருக்கிறது தெரசாவை பார்க்கறதுக்கு என்ன பார்க்கறதுக்கு இல்லை அதை அவங்க கம்ஃபர்டபுளாக பார்க்கணும் நீங்கள் இன்னொரு லேடி அதனால் போயின்னா அது வந்து அவளை டிஸ்ட்ராக்ஷனாக இருக்காது இங்கே போங்க அப்படின்னா அதுதான் காரணமா அப்படின்னு ஆமான்னார் நான் தெரசாவை கூட்டு படி ஏறனே அப்போ ஒரு லேடி அங்கே இருக்கிறாள் அவளை போலீஸ்காராக போமா அவள் சொல்கிறா சிஎம் தலைவரை பார்க்கணும் தலைவரை பார்க்கணும் அதெல்லாம் பார்க்க முடியாது போன் போலீஸ்காரை தரத்திட்டு இருந்தான் எனக்கு என்னமோ ஒன்று தோணி தீர்ப்பான்னு சொல்லிட்டு யாருமா அப்படின்னு எங்கள் தலைவரை பார்க்கணும் என்ன விஷயம் அப்படின்னு திண்டுக்கல்ல சித்தப்ப சுப்பிரமணியோட ஒய்ஃப்னு சொன்னா அவருக்கு தெரியும் எனக்கு அப்படியே ஆச்சரியமா போயிடுது கொடுக்கணும் அவன் கைப்பிடிச்சு வீட்டு வந்துட்டு சிஎம்னால பண்ணுது இதுதான் சுப்பிரமணியத்தோட ஒய்ஃப் அதுக்கு முன்னாடி என்ன கேட்க சொல்லியிருந்தாரு அவளுக்கு நீ அவளை பார்த்து அவளுக்கு வேற ஏதாவது வசதிகள் பண்ணி கொடுக்கணும்னா பண்ணி கொடுமா கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸை கொடுக்க முடியும்னா கூடு கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்ல இருந்து கொடுக்க முடியாதுன்னு என்கிட்ட சொல்லி எவ்வளவு கொடுக்கணும்னு நான் ஏற்பாடு பண்றேன் சரி அப்ப அதை கூப்பிட்டு போய் கேட்டேன் ஆமா உன்ன தான் பேசிட்டு இருந்தாரு கார்ல வரும்போது உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு கேட்டு சொல்ல சொன்னாரு நான் அவர்கிட்ட சொல்லி உனக்கு அந்த உதவியை பண்ண சொல்றேன் வீட்டுக்காரர் இல்லையென்ற ஒரு குறைய தவிரமா எனக்கு எந்த குறையும் இல்ல தலைவர் ஏன் உங்ககிட்ட அப்படி சொன்னாரு என்னமோ எனக்கு எதுவுமே பண்ணாத மாதிரி எனக்கு நிறைய பண்ணிருக்காரேம்மா அதுக்கு நன்றி சொல்லதான் நான் இங்க வந்தேன் எனக்கு எல்லாமே இருக்கு என் ஹஸ்பண்ட் இல்லைன்ற ஒன்னு குறைய தவிர எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துடாருமா அப்பவே இதுதான் பாருங்க அந்த குழந்தை அப்படின்னு காமிச்சா சரி வா அவ்வளோ சந்தோஷம் சரிமா அவனுக்கு எது பண்ணுனாலும் கரெக்டாக மாட்டேன் கேளு அதுக்கப்புறம் நான் அவரை கேட்டேன் நீங்கள் என்னமோ என்கிட்ட சொன்னதை பார்த்தா இந்த எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் ஒன்றும் பண்ணாத மாதிரி பேசுனீங்க ஆனால் அந்த பொண்ணு சொல்கிறா இவ்வளோ பண்ணி ஏன் என்கிட்ட அப்படி சொன்னீங்கன்னு கேட்டேன் என்ன இருந்தாலும் அன்னைக்கு தான் கல்யாணம் ஆன பொண்ணு ஹஸ்பண்ட் எழுந்துட்டா அதனால் எந்த காலத்திலையும் திருப்பி கொடுக்க முடியுமா என்ன பண்ணியிருந்தா என்ன அது அது கீடாகமா நான் எப்படி காம்பன்சேட் பண்ணேன் அப்படின்னா அது தலைவர் என்னைக்கோ செத்த ஒரு தொண்டனை ஞாபகம் வச்சுட்டு இருந்த தலைவர் அவனுக்கு பண்ணின தலைவர்